வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் தினசரி கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். வெள்ளக்கோவிலில் எழுநூற்றி முப்பத்தி ஏழு மூட்டைகள் கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் அறுபத்தி ஏழு ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஒரு ரூபாய் எழுபது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பூதப்பாடியில் பன்னிரண்டு மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் எண்பது ரூபாய் பத்தொன்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ எண்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஆறு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சத்தியமங்கலத்தில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு கிலோ கொப்பரை விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் தொண்ணூற்றி இரண்டு ரூபாய் எழுபத்தி நாலு காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயத்தில் எடுபிள் ரக கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் நூற்றி பத்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி பதினைந்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மேரிகோவில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் நூறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஏழு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. காங்கேயம் மார்க்கெட்டில் அரவை கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூற்றி ஒரு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனைமலையில் இருநூற்றி எழுபத்தி எட்டு மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் தொண்ணூற்றி ஆறு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ நூறு ரூபாய் அறுபது காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் எழுபத்தி ஆறு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாய் பத்து காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.